மக்கள் மிகப்பெரிய அளவில் மனதளவில் தயாராகிவிட்டார்கள். 2026ஆம் ஆண்டு நடக்கப் போகிற தேர்தலில் திமுகவிற்கு முடிவு கட்டுவது என்று மக்கள் தமிழகம் முழுவதும் முடிவு செய்துவிட்டார்கள். தமிழகம் பார்க்காத ஒரு பேய் ஆட்சி, காட்டாட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களிலேயே லாக்அப் டெத் அதிகமாக இருக்கிற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. வேண்டுமென்றே காவலர்கள் வீட்டிற்கு சென்று மிரட்டுவது என்று மிகப்பெரிய தொல்லைகளை பாஜகவினருக்கு தமிழக காவல்துறை திமுகவின் ஏவல் துறையாக மாறி பாஜகவினரை தாக்குகிற வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இதையும் நாங்கள் எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறோம். இன்னும் 6 மாசம்தான் திமுகவினுடைய திராவிட மாடல் அரசு. அதற்கு பிறகு எங்களுடைய கூட்டணி தான் வரப்போகிறது. அதனால காவலர்கள் கொஞ்சமேனும் கடமை உணர்வோடு நியாயத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறேன். நம்முடைய செங்கம் பகுதி நமக்கெல்லாம் தெரியும், நெல் விவசாயம் பெரிய அளவில் நடந்து கொண்டிருக்கிற ஒரு பகுதி. நெல் அறுவடையான நெல்லை மார்க்கெட் கமிட்டியில் இல்லை கமிட்டியில் கொண்டு போய் நெல் கமிட்டியில் கொண்டு போய் போடணும்னு விவசாயிகள் நினைக்கிற அந்த நேரத்தில் செங்கம் பகுதியில் கமிட்டி சரிவர செயல்படாமல் இருக்கிறது. முக்காவாசி நேரம் மூடப்பட்டே இருக்கிறது. தனியார் மண்டிகளினுடைய அரசியல் லாபினால அந்த அரசியல் லாபிக்கு அரசாங்கமும் ஒத்துழைத்து இங்கே கமிட்டி மூடப்பட்டிருப்பது நெல் விவசாயிகளிடையே மிகப்பெரிய அதிருப்தியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. நெல் கமிட்டி முறையாக திறந்து வைத்து நடைபெறுவதற்கு உடனடியாக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இந்த நேரத்தில் நான் வலியுறுத்தி சொல்லிக் கொள்கிறேன்.